ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு வந்து சூப்பரான எபிசோடு தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வீரா பார்த்தீங்கன்னா மாறனுக்கு வந்து என்ன நடக்குது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆட்டோ எடுத்துக்கிட்டு நைட் டைமில் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வீரா வரதை பார்த்துட்டு வீரா வந்து அடிக்கிறதுக்காக சில ரவுடிங்கெல்லாம் அங்கே வராங்க. அப்போ ரவுடிங்கள்ட்டேருந்து அந்த வீராவை காப்பாற்றி மாறன் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களை எல்லாம் வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. அடி தாங்க முடியாமல் அந்த ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. அப்போ மாறன் உடனே வீரா கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு என்னடி அப்படி என்னடி திமிரு, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா உன் தலையே தனியாக போயிருக்கும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற திமிரு, அதனால தானே நீ தனியாக வந்திருக்க, இப்போ எதுக்குடி நைட் டைமில் நீ தனியாக வர அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட வீராவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு கத்துற அப்படின்னு. அதுக்கு உடனே மாறன் வந்து கேட்குறாங்க, அப்புறம் கத்தாமல் என்னடி பண்ண முடியும், இந்த நேரத்தில் எதுக்கு நீ தனியாக வந்து, அதுக்கு முதல் பதில் சொல்லிட்டு எதுக்குடி அப்படி அமைதியாக இருக்க அப்படின்னு வீரா பார்த்து கேட்ட உடனே அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து 1008 பர்சனல் வேலை இருக்கும், அதனால் ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஓ, சிஐடி வேலை பார்க்குறீங்களா, இந்த கேஸுக்கு பின்னாடி என்னென்ன உண்மை இருக்குது, இந்த கேஸுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க பார்க்குறியா? ஆமாம், அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ உண்மையை சொன்னால் நான் எதுக்கு இப்படி நைட்டு ரோடு ரோடாக நான் அலைய போகிறேன், நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கிறதுனால தான் நான் அப்படி அலைய வேண்டியதாக போயிட்டு. இதுக்கு மேலே என்னடி உண்மையை சொல்லணும், தான் எல்லாம் உண்மையுமே சொல்லிட்டேன், இதான் உண்மை, நான் தான் உன் அண்ணன் வந்து அடிச்சு கொன்னேன் அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே வீரா வந்து கேட்குறாங்க, உனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் முன்பகம் இருந்துச்சு, இதை நான் நம்பணும். ஆமாம், நீ எத்தனை தடவை இதை பற்றி கேட்டாலும் நான் அதை தான் சொல்லுவேன், உனக்கும் என் அண்ணனுக்கும் முன்பகம் இருந்துச்சு, நான் தான் உன் அண்ணனை காரை ஏற்றி அடிச்சு கொன்னேன். இப்போ அதில் உனக்கு என்னடி பிரச்சனை, உனக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல, பேசாப்பில் போக வேண்டியதானே, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, இப்போ உன்னையும் வந்து யாராச்சும் அடிச்சு கொல்லணும், அதுக்கு நான் தானே பழி ஏற்றுக்கணும், அதானே உன்னோட ஆசை அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட கேட்குறாங்க வீராவை பார்த்து. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கேனா? ஆமாண்டி, என்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக தான் நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. நான் மட்டும் கரெக்டாக சரியான நேரத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரலன்னா எல்லாருமே சேர்ந்து உன்னை கொன்று இருப்பாங்கடி. ஆமாம், என்னை கொன்று இருப்பாங்க தான், அவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம், அவங்க எதுக்கு என்ன கொல்லணும் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட மாறனை பார்த்து கேட்குறாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்டாக நிற்கிறாங்க. அப்போ வீரா உடனே கேட்குறாங்க, இதுக்கப்புறமாச்சும் உண்மையை சொல்லண்டா, இவங்க எதுக்கடா என்ன கொல்லணும், அந்த கேஸுக்கு முன்னாடி யாரா இருக்காங்க, இவங்களுக்கும் எனக்கும் என்னடா பிரச்சனை, இவங்க எதுக்கு தேவையில்லாமல் அந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க, இவங்களை வந்து அனுப்பி வச்சது யாருன்னு உனக்கு கண்டிப்பாக தெரியும், ப்ளீஸ் சொல்லுடா மாறா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ மாறன் வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. உடனே மாறன் வந்து கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணிட்டு சொல்கிறாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா இதில் ஏதோ தப்பு நடக்குது, கண்டிப்பாக நீ அவங்க பின்னாடி போகவே கூடாது, நீ போகிற ரூட் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு வீரா, நீ இந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது, யாரோ உன்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ இந்த கேஸை பற்றி எல்லாத்தையும் விசாரிக்கிறதுனால தான் உன்னை வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு தான் யாரோ வந்து இப்படியெல்லாம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன் இந்த கேஸ்லேருந்து நீ ஒதுங்கிக்க வீரா. இங்கே பாரு மாறா, என்னால் இந்த கேஸ்லேருந்து கண்டிப்பாக ஒதுங்கிக்க முடியாது, உனக்கு என்னடி பைத்தியம் அடி, இங்கே பாருடி, நான் இப்போ சொல்கிறதான் வீரா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு தரேன், அதுக்கப்புறம் என்னை விட்டு நீ நிரந்தரமாக ஒதுக்க, நீ என்னோட லைஃப்பில் வேண்டவே வேண்டாம். இங்கே பாரு, உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன்னோட டார்ச்சர் அனுபவிக்கிறதுக்கு பதிலாக நான் ஜெயிலில் போய் நிம்மதியாக இருப்பேன், என்னை தயவு செஞ்சு என்னை விட்டுரு. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா ரவுடிங்கெல்லாம் அடிக்கும் போது மாறன் கையில் வந்து அடிபட்டிருக்கும். அந்த கையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்துகிட்டு இருக்கும். அந்த கையை பிடிச்சி வீரா வந்து சொல்லுவாங்க, இங்கே பாரு மாறா, ஒழுங்கா நீ ஹாஸ்பிட்டல் வா, நம்ம போயிட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இங்கே பாரு, இந்த நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம் வீரா, எனக்கு ஒன்றும் உன்னோட அக்கறையெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்போ வீரா உடனே கேட்குறாங்க மாறனை பார்த்து, மாறா அப்போ வரப்போறியா இல்லையா, நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன் அடி போடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா செம கோவத்தோட கேட்குறாங்க, உன்னோட கோவத்துக்கெல்லாம் நானும் பயப்படுற ஆள் கிடையாதுடா, இப்போ மட்டும் நீ என் கூட ஒழுங்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரலான்னு இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா மாறனை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ மாறன் உடனே சொல்கிறாங்க, என்ன எல்லாம் உன் கூட வர முடியாதுடி அப்படின்னு சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா வீராவுக்கு வந்து செமையாக கோவம் வந்துடுது. அப்போ மாறன் கையை பிடிச்சி வந்து ஆட்டோவில் உட்கார வைக்கிறாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா வீரா பார்த்தீங்கன்னா மாறன் அழைச்சிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அப்போ வீரா வந்து ஆட்டோ ஓட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து பேசினது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ வந்து என்னையே ஜெயிச்சலாம்னு நினைக்கிறியா? இன்னொரு பக்கம் அந்த ரவுடிங்க வந்து வீரா கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ யார் என்னெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் உன்னோட சாவு வந்து என் கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கரெக்டாக குத்துறதுக்கு வருவாங்க. இந்த நேரம் பார்த்து மாறன் வந்து வீராவை காப்பாற்றிடுவாங்க. அப்போ வீரா வந்து மைண்டில் வந்து அதே நினச்சிக்கிட்டு வண்டி ஓட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது ரோட்டு ஓரத்தில், அங்கே நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அடிச்சிடுறாங்க. அப்போ மாறன் உடனே சொல்கிறாங்க, என்ன நடந்தாலும் நீ தயவு செஞ்சு ஆட்டோ விட்டு கீழே இறங்காத, நான் தான் ஆட்டோ ஓட்டணும்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தீங்கன்னா வீரா வச்சிருப்பாங்கல்ல காக்கி சட்டை, அதை எடுத்து மாறன் வந்து போட்டுக்கிறாங்க. மாறன் உடனே ஆட்டோ ஓட்டி இறங்கி போய் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் ஒரு டயரில் வந்து காற்று கம்மியாக இருந்துச்சுன்னா அதனால தானே அந்த சைடாக வந்துட்டு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து செம்மையாக திட்டுறாங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, நான் தாங்க ஆட்டோ ஓட்டிட்டு வந்தேன் மேடம், நீங்கள் சவாரி தானே மேடம் வந்தீங்க, நீங்கள் போய்ட்டு பேசாப்பில் உட்காருங்க அப்படின்னு மாறன் வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அப்போ மாறன் வந்து அங்கே இருக்கவங்க எல்லாருமே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா வந்து மாறனுக்கு வந்து ஸ்டேஷனில் என்னெல்லாமோ நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து மாறனோட கடையில் வந்து சொல்லியிருப்பாங்க, மாறன் வந்து குடிச்சிட்டு வண்டியை ஓட்ட மாட்டாங்க. அதை பற்றியுமே வீரா வந்து அந்த இடத்துல நினச்சி பார்ப்பாங்க. இப்படி இருக்கிற மாறன் வந்து கண்டிப்பாக எப்படி நம்ம அண்ணன் பாண்டியனை வந்து கொலை பண்ணியிருக்க முடியும், கண்டிப்பாக சான்ஸே இல்லை, மாறன் வந்து கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்க மாட்டான், வேறு யாராக தான் கொலை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பதிலாக தான் மாறன் வந்து பழியை ஏற்றுக்கிட்டு இத்தனை நாளாக அமைதியாக இருக்கிறான் அப்படின்னு வீரா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாறன் வந்து ஒரு வழியாக அங்கே இருக்கவங்க எல்லாருமே சமாதானப்படுத்தி இருந்தாங்க, நான் காசு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டு ஆட்டோ வந்து எடுத்துக்கிட்டு நேராக மாறன் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தோட நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து பட்டு புடவையெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி உடனே கேட்குறாங்க, வீரா எங்கே அந்த மாறன் பயல ஆளைய காணோம், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே வெளியிலே போனீங்க? அப்போ அந்த இடத்துல வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே நக்கலாக சொல்கிறாங்க, நானும் உங்கள் மருமகனும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்லமா, அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் டின்னருக்கு போயிருந்தோம், நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக வாழலைன்னு தான் உங்களுக்கு தெரியும்லம்மா, அப்படி இருந்து எதுக்குமா நீங்கள் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகத்தோட வள்ளியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ வள்ளி உடனே சொல்கிறாங்க, என்ன சொல்கிற வீரா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா வீரா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரூமோட கதவை வந்து லாக் பண்ணிடுறாங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, வள்ளியம்மா நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத வந்து கண்டிப்பாக வெளியில வந்து கேட்கக்கூடாதுல்ல, அப்படி கேட்டால் மாமா வந்து நெஞ்ச பிடிச்சிக்கிட்டே இருந்துருவார், அதனால தான் அவங்க கிட்ட பேசலாம்னு தான் அந்த கதவெல்லாம் லாக் பண்ணினேன். அது எப்படி வள்ளியம்மா உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் நடிக்க முடியுது, அந்த 3 பேர் மட்டும்தான் எனக்கு ஒன்று, அந்த 3 பேர் மட்டும்தான் எனக்கு பெருசு அப்படின்னு நீங்கள் ரொம்பவே உயர்த்தி பேசுகிறீங்க. உங்களுக்கு வந்து அந்த 3 பேரெல்லாம் முக்கியம் இல்லாமல் ஒரே ஒரு பையன் தான் முக்கியம், அந்த ஒரே ஒரு பையனுக்காக தான் ஒரே ஒரு பையனை வந்து நீங்கள் பலி கொடுக்கறதுக்கே துணிஞ்சிட்டீங்க. அதை கேட்டுக்கிட்டு இருந்த வள்ளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. வீரா நீ என்னமா பேசுகிற, நான் என்னமா பண்ணினேன், நான் எதுக்கு துணிஞ்சிட்டேன்? அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, அம்மா அம்மா நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அதிர்ச்சி ஆகிறீங்க, கொஞ்சம் நேரம் கூலாக இருங்க, எதுக்குமா அப்படி பதட்டப்படுறீங்க, நீங்கள் பதட்டப்படுறதுலேயே தான் தெரியுது இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குதுன்னு, நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு புரியுது இல்லம்மா, எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு வீரா வந்து வள்ளியை பார்த்து சொல்கிறாங்க.
அப்போ வள்ளியுமே தலையை தலையை ஆட்டிக்கிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. அப்போ வள்ளி உடனே சொல்கிறாங்க, வீரா நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கம்மா. ஆமாம்மா, நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நாளாக உங்களை மாறனை எல்லாருமே நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் நான் சரியாக புரிஞ்சுக்கிறேன் எல்லாரையுமே. ஆனால் மாறன் வந்து யாரோ ஒருத்துக்காக தன்னை பலியை ஏற்றுக்கிறான். நான் கூட மாறனை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவர் பெரிய இயேசுநாதர் போல, அதனால தான் எல்லாருக்குமே பலியை ஏற்றுக்கிறாருன்னு. ஆனால் இப்போ தான் எனக்கு மாறனை பற்றி முழுசாக தெரியுது. யாரோ ஒருத்தர் கொலை பண்ணதுக்காக என்னோட மாறன் வந்து பலியை ஏற்றுக்கிறான். அதை வந்து என்னால் பொறுத்துக்கவே முடியாது. ஆனால் அவனை வந்து நீங்கள் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா. கோயிலுக்கு நேர்ந்து விட்டு ஆடு மாதிரி எல்லாத்துக்குமே தலையை தலையை ஆட்டிக்கிட்டு எல்லாத்துக்குமே அவனே பொறுப்பு ஏற்றுக்கிறான். அந்த மாதிரி நீங்கள் வளர்த்துருக்கீங்க அவனை மட்டும். வீரா என்னம்மா நீ இப்படி சொல்கிற? நீ அவனையும் நான் என் புள்ள மாதிரி தானம்மா நினச்சி வளர்த்தேன். போதுமா, இதுக்கப்புறமா நீங்கள் நடிக்காதீங்கம்மா. உங்களை நான் போய்த்து வள்ளியம்மா வள்ளியம்மான்னு கூப்பிட்டேன். அதை நினச்சாலே எனக்கு இப்போயே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கலாமா? உங்களை வந்து நான் அம்மான்னு சும்மா வாய் வார்த்தைக்கெல்லாம் கூப்பிடலாமா? பெத்த அம்மாவுக்கு அப்புறம் உங்களை தான் நான் அம்மாவாக நினச்சி கூப்பிட்டேன். ஆனால் அது எல்லாமே இப்போ யாண்டா கூட்டம்னு இருக்குது. அப்படி வீரா வந்து அடுத்தடுத்து வள்ளிக்கிட்ட கேட்கும் பொழுது வள்ளி பார்த்தீங்கன்னா என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் ரொம்பவே தடுமாறுறாங்க. அப்போ வள்ளி உடனே யோசிக்கிறாங்க, மாறனை பற்றின உண்மையை வந்து வீரா கிட்ட சொல்லுவோமா வேண்டாமான்னு. ஆனால் மாறன் பார்த்தீங்கன்னா வள்ளி கிட்ட வந்து சத்தியம் வாங்கியிருப்பாங்க, நீ மட்டும் அந்த உண்மையை வந்து கண்டிப்பாக யாருக்கிட்டேயும் சொன்னீங்கன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு. அதை வந்து ஒரு நிமிஷம் வள்ளி வந்து நினச்சி பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. வீரா என்ன பண்ணுறாங்கன்னா பர்ஸ்லேருந்து ருத்ராட்சத்தை எடுத்து வள்ளிக்கிட்ட காமிக்கிறாங்க. இந்த ருத்ராட்சம் ஏது தெரியுமா? இது வந்து மாறனோட ரூம்லேருந்து எடுத்தது இல்லை, இது வந்து எங்கள் அண்ணன் ஆட்டோலேருந்து எடுத்த ருத்ராட்சம். ரூமில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதை எங்கள் அண்ணனோட ருத்ராட்சம்னு சொல்லி மாறன் மேலே பழி சொன்னாங்களே, அப்போ கூட நீங்கள் வந்து சைலண்டாக தனமாக இருந்தீங்க. அப்போ கூட நீங்கள் மாறனை பற்றி ஏதாச்சும் ஒரு வார்த்தையாவது நீங்கள் பேசுவீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் எதுவுமே பேசலை. அதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு வாயை மூடி நீங்கள் சைலண்டாக தான் இருந்தீங்க. நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மாறன் வந்து பணத்தை தூக்கிட்டான்னு சொல்லி எல்லாருமே திருட்டு பழியை சுமத்துனீங்க. அன்னைக்கு மாறனுமே கோச்சிக்கிட்டு பேக் எடுத்துக்கிட்டு கிளம்புனா. ஆனால் அன்னைக்கு உண்மையிலே திருடுனது வந்து ராகவன் மாமா. அதை எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு வீரா வந்து சொல்லத்தோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு வள்ளி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, என்னோட லைஃப் வந்து இப்படி இருக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் தான்மா காரணம், தயவு செஞ்சு சொல்லிருங்கம்மா, என்னதாம்மா நடந்துச்சு? இப்போ மட்டும் அந்த உண்மையை வந்து நீங்கள் என்கிட்ட சொல்லலைன்னா உங்களை வந்து நான் மொத்தமாக தலைமுழுகிட்டு போயிடுவேன், இது வந்து எங்கள் அண்ணன் மேலே சத்தியம் அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, நான் வாய் நிறைய உங்களை அம்மானு கூப்பிட்டேன், அதே மாதிரி நீங்களே என்ன மகளை நினச்சிருந்தா தயவு செஞ்சு உண்மையை சொல்லிருங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுமா, நான் நினச்சேன்னா எல்லா உண்மையுமே ஆதாரத்தோட கண்டுபிடிப்பேன், இப்போ நீங்களும் உங்கள் வாயினால் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு வீரா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, அது வந்து வீரா ஆக்சிடென்ட் பண்ணது வந்து ராகவன் அப்படின்னு வள்ளி வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு வீரா வந்து செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் வள்ளி பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆக்சிடென்ட் பண்ணது ராகவன் தான் அப்படின்னு சொல்லி மாறன் இல்லை வீரா, மாறன் இல்லை வீரா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் செம்மையாக அழுதுகிட்டு இருக்காங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.